NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி கிஸ் படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்வு. ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தயாரிப்பில் சதீஷ் இயக்கத்தில் நடிகர்கள் கவின், பிரீத்தி உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் கிஸ். செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியாக இருக்கும் இந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடைபெற்றது. ஒளிப்பதிவாளர் ஹரீஷ் கண்ணன் பேசியதாவது: படம் ஜாலியாக இருக்கும், நாங்களும் ஜாலியாக வேலை பார்த்தோம். தியேட்டரில் படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும் என்றார். எடிட்டர் RC Pranav பேசும்போது, இந்த வாய்ப்பு கொடுத்த ராகுல் சாருக்கு நன்றி. 2 வருடங்கள் இந்த படத்தில் ரொம்பவே ஜாலியாக வேலை பார்த்தோம். சதீஷ், கவின் எல்லோரும் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். ஃபேமிலி என்டர்டெய்னராக படம் உருவாகி இருக்கிறது என்றார். கலை இயக்குனர் மோகன மகேந்திரன் பேசும்போது, ஜாலியான டீமாக சேர்ந்து எல்லோரும் நல்லா படம் எடுத்திருக்கிறோம். எல்லோரும் the best கொடுத்திருக்கிறார்கள். அது ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும். படம் நிச்சயம் வெற்றி பெறும் என்றார். நடிகர் சக்தி பேசும்போது, கவின் அண்ணாவுடன் படம் நடித்திருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. வாய்ப்பு கொடுத்த கவின் அண்ணா, சதீஷ் சாருக்கும் நன்றி என்றார். நடிகர் பிரீத்தி பேசும்போது, கிஸ் மூவி ஜாலியாக எடுக்கப்பட்ட படம், முழுக்க என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். படம் முழுக்க முழுக்க சிரித்து கொண்டே இருப்பீர்கள். சதீஷ் மாஸ்டருடைய ஃபீமேல் வெர்ஷனாக தான் நான் என்னுடைய கேரக்டர் படத்தில் இருக்கும். ஜென் மார்டின் இசை அருமையாக இருக்கும். தியேட்டரில் படம் பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். நடிகர் மிர்ச்சி விஜய் பேசும்போது, நானும் கவினும் ஆரம்ப காலத்திலிருந்தே நண்பர்கள். இப்போது ஒரு நண்பனாக அவருடன் சேர்ந்து பணிபுரிந்தது மகிழ்ச்சி. இன்னும் பல உயரங்கள் செல்ல வாழ்த்துக்கள். சதீஷ் அருமையாக படத்தை இயக்கியுள்ளார். படத்தில் பணிபுரிந்த எல்லோருமே சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். படம் நிச்சயம் எல்லோருக்கும் பிடிக்கும். உங்கள் ஆதரவு கொடுங்கள் என்றார். நடிகர் VTV Ganesh பேசும்போது, தூக்கத்தில் கூட ஏதாவது சேட்டை செய்து கொண்டே தூங்கும் ஹைப்பரான நபர் தான் சதீஷ். நடிகர் விஜய் என்றால் சதீஷுக்கு ரொம்ப பிடிக்கும். நெல்சன் ஒரு டைம் சொன்னால் அதற்கு முன்பே சதீஷ் இருந்தால் விஜய் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து விடுவார். அவர் செய்யும் சேஷ்டைங்க எல்லாம் பார்த்து விஜய் சிரிப்பார். செட்டே கலகலப்பாக இருக்கும். பீஸ்ட் படத்தில் சதீஷுடன் நான் நடித்த காட்சிகள்லாம் நிறைய ரசிகர்கள் உருவாக்கி விட்டார்கள். கிஸ் என்றதும் எனக்கு கிடைத்த முதல் முத்தம் தான் ஞாபகத்தில் வருகிறது. மகாபலிபுரம் கடற்கரையில் பிரெஞ்சு பெண் ஒருவரிடம் கேட்டு வாங்கிய முத்தம் என் வாழ்க்கையில் அதை மறக்க முடியாது என்றார். இசையமைப்பாளர் ஜென் மார்டின் கவின் அண்ணா பேசும்போது, கவின் அண்ணாவோட 3வது படம். எனக்கு டீமே ஜாலியாக இருந்தது. VTV sir, பிரீத்தி, தொழில்நுட்ப குழு என அனைவருமே சிறப்பாக செய்திருக்கிறார்கள். கவின் சதீஷுக்கு வாழ்த்துகின்றார். நடிகர் சதீஷ் பேசும்போது, இயக்குனர் சதீஷ் பேசும்போது, இந்த படத்தின் தயாரிப்பாளர் ராகுல் சாருக்கு மிக்க நன்றி. கிஸ் என்ற டைட்டில் முதலில் மிஸ்கின் சாரிடம் தான் இருந்தது. ஆனால் அந்த கதைக்கு கிஸ் டைட்டில் தான் பொருத்தமாக இருக்கும் என அவரிடம் கேட்டோம். உடனே சம்மதித்தார். அவருக்கு நன்றி. கவினின் முதல் படத்திற்கு நான் கோரியோகிராப் செய்தேன். இயக்குநராக நான் அறிமுகமாகும் படத்தில் அவர் ஹீரோ. இது எனக்கு பெருமையான தருணம். பிரீத்தி, VTV sir என எல்லோரும் பெஸ்ட்டாக இந்த படத்தில் எனக்கு கிடைத்தது மகிழ்ச்சி. படம் பார்த்துவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கன்றார். நடிகர் கவின் பேசும்போது, உதவி இயக்குனர், ஒளிப்பதிவாளர், ஆக்ஷன் மாஸ்டர், தயாரிப்பாளர் ராகுல் என இந்த படத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் நன்றி. படத்தின் முதல் சிங்கிள் பாடி தந்த அனிருத் சாருக்கும் நன்றி. என்னாலே பாடல் எழுதி தந்த விக்னேஷ் சிவன் அண்ணன் விஷ்ணு எடவன், அருண் ராஜா, காமராஜா, வாய்ஸ் ஓவர் தந்த விஜய் சேதுபதி சார் எல்லோருக்கும் நன்றி. பிஸி ஷெட்யூலுக்கு மத்தியில் இந்த நிகழ்வுக்கு நேரம் ஒதுக்கி வந்த விடிவி சார் பிரீத்திக்கு நன்றி. சதீஷ் இயக்குநராக அடுத்தடுத்து உயரங்கள் அடைய வேண்டும் என ஆசைப்படுகிறேன். ஜென் இசை இந்த படத்துக்கு பெரிய பலம். இவர் அடுத்தடுத்து உயரங்கள் செல்வார். செப்டம்பர் 19 அன்று படம் ரிலீஸ் ஆகிறது. நிச்சயம் குடும்பத்தோடு நீங்கள் பார்த்து என்ஜாய் செய்யலாம் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.